ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி ஃபேரப்புல் தான் அடிக்க போகிறோம். எப்படி அடிக்கிற மட்டும் பாரு. என் பக்கம் இருக்கிற பிளேயர் தான், ஆனால் என்ன ஆச்சுன்னே தெரில. என் கூட மட்டும் விளாண்டா மட்டும் எப்படி விளாடுவாங்கன்னே தெரில. நூறு மாதிரி விளாட்றாங்க. இப்போ கூட பாருங்கள், ஓப்பனில் ஒருத்தர் ஸ்கேர் வச்சு அடிக்கிறான், அது கூட தெரியாமல் வந்து லாக் ஆகிறான். ரீ பண்ணிட்டு இங்கே வந்து நான் உட்காந்து மெடிக்கிட்டு போட்டு இந்தாண்ட வந்து எஸ்கேஸ் இதை வச்சு அடிச்சுட்டு இருப்பான் போகுது. வச்சேன் ஃபுல் டேமேஜ் கொடுத்தா மெடிக்கிட்டு போட்டு இந்தாண்டு வந்துட்டு இருப்பேன். அதுக்குள்ளே ரெண்டு பேரும் என் டீமால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பிளேயர் மாதிரி தான் காஸ்டியூமு, ஆனால் அடிக்கிறதுல ஒன்றும் இல்லை. அங்கே மேலே ஒருத்தர் ஊக்காங்க போட்டு வந்து ரூட்லாம் அடிச்சிட்டு இருப்பான். ஒருத்தர் வீட்டிலேருந்து எட்டு குதிப்பான், பார்த்துருவேன். டக்குன்னு திரும்பி தொண்ணூற்றி மூணு எட்டு போய் அப்படியே அழுத்தி பிடிச்சி அவனும் கில்ல எடுத்து கிளியர் பண்ணி விட்ருப்பேன். கிளியர் பண்ணிட்டு இந்தாண்டு வந்தாலும் இன்னொருத்தன் அந்த வாழைட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் இந்த மாதிரி ஊக்காங்க போட்டு நகர்ந்துட்டு வருவான். என்னோட ஜோடு வரையும் வந்துச்சு, ஒரே ஒரு வாழை தான் இருந்தது. இந்தாண்டு போட்டு இந்தாண்டு வருவான். இது ஒரு ரசிகன் தூக்கிட்டு வருவான். அப்படியே மண்டை அடிச்சு அப்படியே நான் பண்ணி விட்ருப்பேன். இந்தாண்ட எஸ்விடி தூக்கிட்டு ஓடி வருவான். அப்படியே எட்டு அடித்து எஸ்ஸும் போட்டிருப்போம். Bye guys.